மாதா டிவியின் சொந்தங்களே, கதைகள் ஆயிரத்திலே இது 500வது கதை, பாரம்பரிய வடை கதை. 500 கதை முடிஞ்சிருச்சுல்ல? இந்த பாரம்பரிய வடக்கதைய கேளுங்க, புத்தம் புதுசா இருக்கு. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்தா. எந்த பாட்டின்னு கேக்குறீங்களா? முன்ன ஒரு காலத்துல காக்கா கிட்ட ஏமாந்து போனாலே ஒரு பாட்டி, அந்த பாட்டியோட பேத்தி தான் இந்த பாட்டி. பாவம், இப்பவும் அவங்க வடையத்தான் சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. பாரம்பரிய தொழிலாச்சே, வாழையடி வாழையான வடையாச்சே, விட முடியுமா? அப்ப அங்க வந்துச்சு ஒரு காக்கா. இது முந்தின தலைமுறையில ஒரு தடவை வடைய எடுத்துட்டு போச்சுல்ல, அந்த காக்கா இல்லைங்க, அதோட பேரங்காக்கா. பேரங்காக்காவை பார்த்த உடனே, வந்துட்டியா உங்க தாத்தா மாதிரி திருடி திங்க, ஏண்டா நீங்கெல்லாம் உழைச்சே சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு பாட்டி சுருக்குன்னு கோவப்பட்டா. இதை கேட்ட பேரங்காக்காவுக்கு அவமானமா போச்சு. குனிஞ்சு தலையை தொங்க போட்டுட்டு மூக்க கருகருன்னு வச்சுக்கிடுச்சு. மீண்டும் பாட்டி பேசினா, அதான் இப்ப புதுசு புதுசா தினுசு தினுசா என்னென்னமோ வருது, என்னென்னமோ விக்கிறாங்களே, இப்ப பிச்சா பக்கடான்னு, அங்க போய் அதெல்லாம் திருடி திங்க தானே. என்னது பிச்சா பக்கடாவா பாட்டி? அது பீஸா பர்கர், அதெல்லாம் நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது பாட்டி, அதெல்லாம் ஜங்க் ஃபுட், இந்த காக்காய்க்கு அதெல்லாம் ஆகவே ஆகாது. விளக்கம் அளிச்சது காக்கா. சரி சரி, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு, இந்தா ஒரு வடைய பிச்சையா போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடைய வீசி எறிஞ்சா பாட்டி. வீசி எறிஞ்ச வடைய வெக்கத்தை விட்டு தூக்கிக்கிட்டு அந்த காக்கா ஒரு மரத்துல போய் உக்காந்துச்சு, வாயில வடையோட. அப்ப அங்க வந்துச்சு ஒரு நரி. காக்கா காக்கா, நீ ரொம்ப அழகா இருக்க, உன் அழகான குரல்ல ஒரு பாட்டு பாடு அப்படின்னு வழக்கமான தந்திர மூட்டையை அவுத்து விட்டுச்சு. இது அந்த மூன்றாம் தலைமுறை, முந்திய மூன்றாம் தலைமுறை நரியோட பேரன் நரி. நீ அழகா இருக்க அப்படின்னு சொல்லி அப்படி அவுத்து விட்டுச்சு. வந்துட்டாரியா AR Rahman பரம்பரை, எனக்கு சான்ஸ் கொடுக்க. ஏண்டா நரி பயல்களா, உங்க டயலாக நீங்க மாத்தவே மாட்டீங்களா? இப்போ காக்கா கொஞ்சம் வெசனப்பட்டே பேசுச்சு. கேளு, வந்துட்டியா உங்க தாத்தா மாதிரி திருடி தீங்க, ஏண்டா எப்படா நீங்க உழைச்சு சாப்பிட போறீங்க அப்படின்னு அந்த பாட்டி ரொம்ப கோபமா என்னை திட்டி பிடிச்சு. இத நரியிடம் காக்கா சொல்லுச்சு, இனிமே நான் உழைச்சுதான் சாப்பிட போறேன், அதனால இந்த வடைய உனக்கே நான் பிச்சையா போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வடைய போட்டுட்டு விருட்டுன்னு பறந்துருச்சு. காக்கா போடுற பிச்சை வடைய திங்கிற அளவுக்கு நான் என்ன கேவலமா போயிட்டேனா அப்படின்னு ஆதங்கப்பட்ட நரி, எனக்கும் மான ரோசை இருக்கு, நானும் உழைச்சுதான் சாப்பிட போறேன் அப்படின்னு கிளம்பிருச்சு. உறுதியா உழைக்க கிளம்பிருச்சு. அப்ப பார்த்து அங்க ஒரு குரல், ஐயா தர்மம் போடுங்க ஐயா, ஒரு வடை போடுங்க ஐயா அப்படின்னு ஒரு மனுஷ பைய குரல். ச்சே, நாம திருந்தினாலும் இந்த மனுஷ பசங்க திருந்தவே மாட்டாங்க போல இருக்கு அப்படின்ட்டு அந்த வடையை எடுத்து அந்த மனுஷ பயலுக்கு பிச்சையை போட்டுட்டு ஸ்டைலா கிளம்பிச்சான் நரி.
விலங்குகளிடமே மாற்றம் வந்தாலும் மனிதர்களிடம் மாற்றம் வரவே வராது. ஏன்னா நம்ம டிசைன் அப்படி.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை கேட்டாச்சு.